இன்றைய (நவம்பர் 30, 2025, ஞாயிற்றுக்கிழமை) பொதுவான ராசிபலன். ராசி பொதுவான பலன். மேஷம் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பணப்புழக்கம் சீராக இருக்கும். ரிஷபம் குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். புதிய முயற்சிகளில் வெற்றி காண வாய்ப்புள்ளது. மிதுனம் சவால்களை சந்தித்து வெற்றி பெறுவீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எடுத்த வேலைகள் அனைத்திலும் அனுகூலம் உண்டாகும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். சிம்மம் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். பேச்சில் நிதானம் தேவை. கன்னி நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். நிதி நிலைமை மேம்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். துலாம் வேலைப்பளு அதிகரிக்கும். பொறுப்புடன் செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம் மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். திடீர் பயணங்கள் உண்டாகலாம். தனுசு தொழில் வேலையில் மேன்மை உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு கூடும். மகரம் கடின உழைப்பால் நினைத்ததை சாதிப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நிதி சிக்கல்கள் தீரும். கும்பம் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். நிதானமாகச் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மீனம் மன அமைதி உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சுப செய்திகள் வர வாய்ப்புள்ளது.